அன்பார்ந்தவர்களே, நல்ல ஆயன் யார்? பாஸ்கா காலம் நான்காம் ஞாயிறு என்று சிறப்பிக்கின்றோம். நல்ல ஆயனின் ஞாயிறு, நல்ல ஆயனின் ஞாயிறாக இன்று கொண்டாடப்படுகிறது. யார் இந்த நல்ல ஆயன்? என்னத்தான் இவர் வாழ்க்கையிலே செய்து காட்டினார்? இந்த நல்ல ஆயனின் குணம்தான் என்ன என்பதை வார்த்தை சொல்லித் தருகிறது. வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. அருமைமிக்கவர்களே, இன்று இந்த நல்லாயனின் ஞாயிறிலே இறைவன் உயிர்த்த ஆண்டவர் உங்களை முற்றிலுமாக இந்த பாஸ்கா காலத்தில் வல்லமையோடு ஆசீர்வதித்து வழிநடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். எனக்கு அருமைமிக்கவர்களே, இயேசு தன் ஆடுகளுக்காக தன்னையே வழங்கிய ஒரு நல்ல ஆயன். நான் என் ஆடுகளை அறிகின்றேன் என்கிறார் இயேசு. அறிவேன் என்பதற்கு எபிரேய மொழியில் அன்பு செய்தல் என்றது பொருள். அறிவேன், நான் என் ஆடுகளை அறிவேன் என்பது நான் என் ஆடுகளை அன்பு செய்வேன் என்பதின் அர்த்தத்தை இங்கு குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழகாக சொல்லி இருக்கிறார், மந்தையின் வாசத்தை அறிந்து செயல்படுகின்றவன் உண்மையான ஆயனாக பார்க்கப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, மேய்ச்சலுக்கு அழைத்து செல்லும் ஒரு ஆயன் தனது மந்தையின் வாசத்தை அறிந்து செயல்படுகின்ற பொழுதுதான் வாழ்க்கையிலே முழுமையாக வழிநடத்துவோராக பார்க்கப்படுகிறார் என்பவர்களே. கிறிஸ்துவ பாரம்பரியத்தில் இயேசுவை குறிக்கும் ஒரு குறிப்பிட்ட அடையாளமாக இந்த நல்லாயனின் உருவம் சிறந்த அடையாளமாக பார்க்கப்படுகிறது என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் ரோமை பேரரசால் கொல்லப்பட்ட வேளையில் அவர்கள் உருவாக்கிய நிலத்தடி கல்லறைகளில் கிறிஸ்து நல்லாயனின் உருவம் வரையப்பட்டிருந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. மூன்றாம் நூற்றாண்டை ஒட்டி உருவாக்கப்பட்ட இந்த கல்லறைகளில் அடிக்கடி தஞ்சம் புகுந்து கிறிஸ்துவர்கள் ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்தது இந்த நல்லாயனின் உருவம் என்று சொல்லுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முதல் முதலில் திருவிவிலியத்தில் யார் ஆயனாக பார்க்கப்பட்டார் என்று நினைக்கின்ற பொழுது தொடக்க நூலிலே ஆபேல் தான் முதல் ஆயனாக இருந்தார். ஆம், ஆடுகளை நல்ல முறையில் வளர்த்து தனது மந்தையிலிருந்து சிறந்ததை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்த ஒரு சிறந்த ஆயன் ஆபேல் என்று சொல்லலாம். அன்பார்ந்தவர்களே, வரலாற்றிலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, தாவீது இவர்கள் அனைவருமே மந்தையை மேய்க்கின்றவர்களாக இருந்தார்கள். மந்தையை வழிநடத்தி சென்ற ஒரு சிறந்த தலைவர்களாக, சிறந்த ஆயர்களாக இவர்கள் செயல்பட்டார்கள். ஆகையால் தான் ரெண்டு சாமுவேல் புத்தகம் ஏழு எட்டில் தாவீது மந்தை மேய்ப்பவராக இருந்தார். எனவே கடவுள் அவரை இஸ்ரவேலின் தலைவராக, அரசனாக உயர்த்தியது இந்த மந்தையை மேய்த்து கொண்டிருந்த ஒரு ஆயனை தான். இந்த ஆயனுக்கு மூன்று பண்பு நலன்கள் இருக்கிறது. ஒன்று, தனது மந்தையை அறிந்திருப்பார். இரண்டாவது, மந்தையை நல்ல பாதையில் வழிநடத்துவார். மூன்றாவது, பாதுகாப்பு அளிப்பார். இந்த ஆயனை ஒவ்வொரு குடும்பத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற தலைவர் ஒரு சிறந்த ஆயர். தனது குடும்பத்தையும் தனது பிள்ளைகளையும் அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, அவர்களை நல்ல முறையில் செம்மையான வழியிலே நடத்தி செல்ல வேண்டும். அனைத்து வகையான சூழ்நிலைகளையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து எல்லா சூழலிலும் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை அமைத்து கொடுத்திருக்க வேண்டும். மூன்றாவது, பாதுகாப்பு. ஒரு சிறந்த குடும்ப தலைவன் பாதுகாப்பு அளிப்பவராக இருக்கின்றார். இவர்களை நான் ஆயன் என்று சொல்லுகிறேன். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது, ஆண்டவரே நாயர், எனக்கேதும் குறையில்லை என்று. இன்றைய முதல் வாசகத்தில் பேதுரு அந்த துன்பத்தின் வேளையிலும் கூட அவர்கள் முழுமையாக அதிகாரத்தோடு, நீங்கள் கொல்லப்பட்ட இயேசுவின் இயேசுவின் வல்லமை கொண்டுதான் நாங்கள் குணமாக்க வைத்தோம் இவர்களை என்று அதிகாரத்தோடு அறிக்கையிடுகின்றார்கள். இரண்டாம் வாசகம் ஆயனின் அன்பை நமக்கு எடுத்து கூறுகிறது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாக விளங்கியது இந்த ஆயனை பற்றி தான் எடுத்துரைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே இந்த ஆயனை அறிந்து கொள்ள வேண்டும், இவரை உணர்ந்து கொள்ள வேண்டும். தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவது போல ஆயனின் அந்த நிலை என்னவென்றால், அவன் முழுமையாக மந்தையின் சுவாசத்தையும் மந்தையின் அந்த எண்ணத்தையும் அறிந்து செயல்படுகின்ற பொழுதுதான் சிறந்த ஆயனாக பார்க்கப்படுகின்றார். எசாயா நாற்பது பதினொன்று சொல்லுகிறது, ஆயனை போல் தன் மந்தையை அவர் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்துடன் அழைத்து செல்வார் என்று. இத்தனை பண்பு நலங்களையும் இறைவன் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்று குடும்பங்களிலே ஒரு ஆயன் எப்படி செயல்படுகிறார் என்று பார்க்கலாம். நாம் தேர்ந்தெடுக்கின்ற தலைவர்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறோம் என்ற உண்மையை நாம் பார்க்க வேண்டும். வழிகாட்டுகின்ற ஆயன் செம்மையாக வழிநடத்தினால்தான் பாதையிலே நாம் செல்லுகின்ற பொழுது எல்லா வகையான சூழ்நிலைகளையும் கற்றுக்கொண்டு வாழ்வின் அர்த்தங்களை உணர்ந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, குடும்பத்துல ஆயன் எவ்வழியோ அவ்வழிதான் குடும்பமும் சிறந்த முறையில் நடக்கும். எனவே இன்று நல்லாயனின் சிறப்பு மிக்க நாளை கொண்டாடும் இந்த வேளையில் கடவுள் தனது தந்தையாம் கொடுத்த வேலை திறம்பட செய்து தனது மந்தையாகி நம்மை திறம்பட வழி நடத்தி நமக்காக பலியாக கொடுத்தார். தன்னையே பலியாக கொடுத்து நம்மை மீட்டெடுத்து விட்டார். இன்று குடும்ப உறவுகள் சிதைக்கப்படுவதற்கு காரணம் மந்தையை வழிநடத்த சிறந்த ஆயன் அங்கு இல்லை. குடும்ப தலைவர்களே, குடும்பத்தில் பொறுப்பாளர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிறந்த முறையில் தங்கள் குடும்பங்களை அறிதலின் வழியாகவும் பாதையை காட்டுதல் வழியாகவும் பாதுகாப்பதன் வழியாகவும் செயல்படுத்துகின்ற பொழுது இந்த குடும்பம் ஆயனின் மேன்மை உணர்ந்து செயல்படுகிறது. இதை உணர்ந்து கொள்வோம். நீங்க நல்ல ஆயனா உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்வில் ஆசீர்வாதம் நிச்சயம். Praise the Lord.